Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய தினம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் இன்று கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய இந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று வார ராசி பலனானது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது மார்ச் மாதத்துடைய இறுதி வார ராசி பலன். இந்த இறுதி வார ராசி பலனில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுமா, லாபம் ஏற்படுமா போன்ற நிறைய தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட எல்லா தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதாவது மார்ச் மாதத்தில் கடைசி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் செவ்வாய் வந்து கும்ப வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறாரு. புதன் மீன ராசியில் சஞ்சாரம் செய்திருக்கிறாரு. இருபத்தி அஞ்சாம் தேதி நேற்றைய தினம்தான் மேசராசிக்கு இடம் மாறி இருக்கிறாரு. மேசத்துல குருவுடைய சஞ்சாரம், சுக்கிரன் கும்பராசியில பயணிக்கிறது. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது, இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. நேற்றைய தினம்தான் சந்திர கிரகணம் வேற நடைபெற்றது. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலா ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. ஸோ தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்போ ரிஷப ராசிக்காரங்க சந்திராஷ்டமத்திலிருந்து தப்பிச்சிட்டிங்க, பிரச்சனை எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது கலனையும் மிளிரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய நாளையிலிருந்து சாரி இன்றையிலிருந்தே சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இன்றையிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அதாவது இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்று சொல்கிற அளவுக்கு கார் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஏக்கம் உங்களில் பல பேருக்கு நிறைவேறும். ஆமாங்க, உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது அதிர்ஷ்ட வீடாக கருதப்படுது. அதுவும் பயங்கரமான அதிர்ஷ்டகரமான வீடாக கருதப்படுது. அந்த ஒரு அதிர்ஷ்டத்தினால இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற ஏக்கங்கள் உங்களுக்கு பலவும் நினைவாக போகுது. கார் மட்டும்தான் கிடையாதுங்க, உங்களுக்கு ட்ரீம் நிறைய இருக்கும். அந்த ட்ரீம் பல விஷயங்கள் உங்களுக்கு நினைவாக போகுது. மெயினாக கார் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஏக்கம் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துடைய கடைசி ஆறு நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் காரை புக் பண்ணிடுவீங்க, இல்லை காரை நீங்கள் வாங்கியே கூட இருவீங்க. உங்கள் கார் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஏக்கம் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு பெருமளவு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இந்த வாரம் தொட்டதை எல்லாமே வந்து துலங்கும். அதனால் எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. புதுமையாக எந்த விஷயம் செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே வராது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தொட்டது எல்லாமே வந்து துலங்கும். சூரியன் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டம் என்று இதன் மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா காரியங்களும் செய்ய ஆரம்பிங்க. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது சந்திரனுடைய நகர்வுகள் இப்போதான் வந்து சந்திர கிரகணம் நடந்ததுனால ஏற்றிறக்கமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சாதகமான பலன்களை இந்த வாரம் கொடுத்துறாது. மற்ற கிரகங்கள் கொடுக்குதுல, அதனால் சந்திர கிரகணம் கொடுக்கக்கூடிய அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. அதாவது சந்திரனுடைய நகர்வுகள் சந்திர கிரகணமாக இருக்கிறதுனால அதற்கேற்ப ஏற்றிறக்கமான பலன்களை தெரிந்து அதற்கேற்ப நடந்துக்குங்க. எதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா அரசாங்க காரியங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அரசாங்க காரியங்களில் யாரையும் நம்பக்கூடாது. அரசாங்க காரியங்களில் நீங்களே உங்களுடைய வேலைகளை செய்யணும். அப்படி அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். அதே போல் புதிய வேலைகள் நீங்கள் இந்த டைம் செய்யும்போது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். இந்த மாதிரி பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க சான்ஸ் இருக்குது. ஸோ சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு இன்னிலிருந்து வரக்கூடிய மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்ங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. பத்தில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. பத்தில் அமர்ந்ததுனால கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு நீங்கும். அதனால் கடன் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் உயரும். ஸோ பண வருமானம் உயரும் போது பழைய பாக்கிகளை அடைங்க, அதுதான் நல்லது.
அதுக்கப்புறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு நேர பயணங்கள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். இரவு நேர பயணங்கள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா தொழிலுக்கு தேவையான உதவிகள் பெற முடியும். அதனால் இரவு நேர பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன் இரவு நேர பயணங்களை தவிர்க்கணுன்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன்னா அதற்கு காரணம் வந்து செவ்வாய் பத்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறது தான். உங்கள் ராசிக்கு பத்தில் அமர்ந்திருக்கிறது. தொழிலுக்குன்னு நீங்கள் பயணம் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது இரவு நேர பயணங்களாக இருந்தால் இன்னும் சக்ஸஸ் ஆகும். அதனால் இரவு நேர பயணங்கள் சென்று காலையில் முதல் வேலையாக தொழிலுக்கு அஸ்திவாரம் போடுங்க, நல்லதே நடக்கும். செவ்வாய் பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினொன்று பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இந்த ரெண்டு வீட்லேயுமே இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து ஆரம்பத்தில் இந்த வாரம் எழும். அப்படி எதிர்ப்புகள் எழுந்தாலும் எதிர்ப்புகளை தாண்டி உங்களில் சிலருக்கு நீங்கள் நினச்ச வாழ்க்கை வந்து கிடைக்கும். அதாவது காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி மனதில் மகிழ்ச்சி உண்டாக்கும். அப்படின்னா எங்களுக்கு கன்சீவ் ஆக முடியுமா அப்படின்னு ஒரு சில பெண்கள் ரிஷபராசிக்காரங்க கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக உங்கள் நேரம் உங்கள் தசபுத்தி எல்லாம் சரியாக இருந்ததுன்னா புதன் பதினொன்று பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா புதனை தொடர்ந்து குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய புது புது யுக்திகளை கையாளணும். இந்த டைம் நீங்கள் கையாளக்கூடிய இந்த யுக்திகளானது மலமள மளவென உங்களுக்கு வெற்றி அடைய செய்யும். அதாவது மலமளவென்று முன்னேற்றத்தை காண செய்யும். ஸோ குரு பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரம் செய்யக்கூடியவங்க இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா போட்டிகள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அந்த போட்டிகளை நினச்சி பயப்பட வேண்டாம். போட்டிகளை கண்டு பயப்படாமல் தகர்த்து எரியறதுக்கு அடியெடுத்து வைங்க, தகர்த்து எறிய முடியும். ஸோ குரு பன்னிரெண்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி தன்னம்பிக்கையோடு செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சுக்கிரன் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஆடம்பரமான விருந்துகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது கலந்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு அமோகமாக இருக்கும், சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தையால் மற்றவருடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி சில சம்பவம் நடக்கும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. சுக்கிரன் பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால நஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறமா சனி பகவான் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தகப்பனார் மூலமாக பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தகப்பனார் மூலியமாக உங்களுக்கு பண உதவி கிடைக்கிறதுனால நீங்கள் அந்த பண உதவியை கொண்டு ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் வீடு கட்டுவதற்கு கூட பூமி பூஜை போடுறதா இருந்தால் போட்டுக்கொள்ளலாம். சனி பத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சில நல்லது செய்தீங்கன்னா நல்லதாக அமையும். அதுக்கப்புறம் ராகு பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் திடீர் பணவரவுக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. திடீர் பணவரவு உண்டு. கேது ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். இதுக்கு முன்னாடி உங்களை எதிர்த்தவங்கெல்லாம் இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் இந்த ஒரு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நஷ்டமில்லாத நாட்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நஷ்டமில்லாத நாட்களில் நான் சொன்ன சில விஷயங்களை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நான் சொன்ன கிரகநிலைகளுக்கு ஏற்ப செய்யுங்க. நிறைய பலனை வந்து பெற்றுக்குங்க. ஸோ இந்த வார ராசி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் நடக்கக்கூடிய இந்த வார ராசி பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றிலிருந்து நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.